அண்ணா வண்டி நிறுத்துங்க அண்ணா, வண்டி நிறுத்துங்க. அங்க பஸ் ஸ்டாண்ட் உண்டா? எப்படி அழகப்பபுரத்துல பஸ் ஸ்டாண்டு கொடுத்துருக்கா? எப்படி ரெண்டு பொம்பளைங்க நின்னாங்களா? எப்படி நிற்க முடியாது உங்களுக்கு? ரெண்டு பொம்பளைங்க நின்று கை நிற்க தான் செஞ்சாங்க. ஆ சரி, பின்னாடி வரட்டும், ஓகே. வரக்கூடிய வண்டி நீங்க நிற்கணுமா வேண்டாமா? நிற்கணுமா வேண்டாமா? வண்டி நீங்க ஆளை ஏற்றிட்டு போனா போதும். ரெண்டு பொம்பளைங்க அங்க நிற்கிறாவ, கை காணிக்கிறாவ. இல்ல வண்டிக்கு, அதாவது இப்போ ரெண்டு பொம்பளை நிற்காவளா இல்லையா? கை காணிச்சாவளா இல்லையா? அடுத்த வண்டி வரது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணுவீங்களா? நீங்க வெயிட் பண்ணுவோம், பொண்டாட்டி பிள்ளைய வெயிட் பண்ண வைப்பீங்களா? நீங்க தப்பு பண்றீங்க சரியா? ஃப்ரீ பஸ்னா அதாவது பொம்பளைங்க நிற்கிறாங்களா இல்லையா? பொம்பளைங்க வேண்டி தானே வண்டி விட்டுருக்காங்க. வேலை இல்லாம ஆகி போயிரும் சரியா? போயிட்டே இருங்க. இதான் லாஸ்ட்டும் ஃபஸ்ட்டும்.